ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த இலக்கியா வந்து எப்படியாச்சும் நம்ம கௌதமை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. ஆனால் அது வந்து நடந்துச்சா அப்படி இல்லையா அப்படின்றத தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ வந்து இந்த SSK வந்து யாரா அந்த அம்மா, யாரா அந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி இந்த பாட்டெல்லாம் வருது இல்லையா, அந்த மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் பார்த்துங்கிறாரு. இவன் நம்மக்கிட்ட கப்ஸா விட்டானா இல்லை உண்மையாக தான் சொன்னானா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காகவே நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு பரபரப்பாக போனவர் அங்கே போனதுக்கப்புறம், என்னப்பா கௌதம் உங்கள் அம்மாவை காட்டுறேன்னு சொன்னேன், கண்ணிலே காணல அப்படின்னதும், என் அம்மா இங்கே தான் இருக்காங்க, உனக்கு கண்ணு தெரியலையா அப்படின்னு சொல்ல, என்னது ரேவதி தான் இங்கே இருக்கா, வேற யாரும் இல்லையே, எந்த மூஞ்சியை கடைசி வரையும் நம்ம பார்க்கக்கூடாது, இவளை போட்டு தள்ளிடணும்னு நினைக்கிறோமோ அவன் நம்ம கண்ணு முன்னாடி வந்து நின்றுருக்கா, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு சரி இவளை அப்புறமா கவனிச்சிக்கலாம், முதல்ல இந்த கௌதம் பிரச்சனையை தீர்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கடா இருக்கா அவன் அம்மானதும், அட முண்டமி இங்கே இருக்காங்களே ரேவதி அம்மா, அவங்க தாண்டா என்னை பெத்தவங்க அப்படின்னு சொல்ல, என்னடா சொல்கிற, இவ தான் உன்னை பெத்தவளா, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100 சுத்து சுத்து தலை கிருகிரு கிரு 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 கிருன்னு, ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஆச்சரியம். என்னடா நான் சொன்னது நடந்துச்சா, என் புள்ள யாருன்றதை நீ தெரிஞ்சுக்கிட்டா அந்த நிமிஷமே உனக்கு தலை கிருகிருன்னு சுற்றி உன் உயிரே போகிற அளவுக்கு நீ பயப்படுவேன்னு சொன்னல, அந்த இது நடந்துச்சா அப்படின்னு சொல்ல, என்னம்மா இவனை ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ல, தெரியும் மாவா, இவன் தான் என் வாழ்க்கையே கெடுத்தவன், இவன் கம்மியானவன் நினச்சிங்கிறியா, இவன் என் வாழ்க்கையை சீரழிச்சவன், இத்தனை வருஷமா நீ நான் பிரிஞ்சிருந்ததுக்கு காரணமே இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னம்மா சொல்கிறீங்க எனக்கு ஒன்றும் புரியலதும், உன்னை வந்து பிரித்து இலக்கிய அந்த ஜானகி கிட்ட கொடுத்து என்ன ஊரை விட்டு துரத்தந்து இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யே சொல்லிடுறாங்க. ஏன்னா இவன் தான் அப்பன்னு தெரிஞ்சா அதுக்கப்புறம் கௌதம் வந்து ஒரே போட போட்டு அவனை கொன்னாலும் கொன்றுவா இல்லையா, அதனால் இப்போதைக்கு நம்ம வந்து வாயை திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரி என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா இந்த ரேவதி இருந்துக்கிட்டு, கௌதம் இனிமே இவன் மூஞ்சில கூட நம்ம முழிக்கக்கூடாது, இவன் மூஞ்சில முழிக்கிறதே நமக்கு பாவம், இவன் தான் உன்னை என்னை பிரிச்சவன், அதனால இவனை பார்க்கக்கூடாது அப்படின்னு, என்ன SSK என் அம்மா யாருன்னு தெரிஞ்சதும் உனக்கு அதிர்ச்சா அப்படின்னதும், என் அம்மா கூலி வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி வீட்டு வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி அவங்க என்னுடைய அம்மா, எனக்கு அம்மாவாக இருக்காங்களா அதுவே எனக்கு போதும், உன்னை மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்லாம் நான் நினச்சி கூட பார்க்க மாட்டேன். இப்போ கூட நான் இவங்களை உனக்கு காட்டணுன்ற அவசியம் எனக்கு இல்லை, ஆனால் நான் சொன்னேன்னா அதுக்கு காரணம் என்னை வந்து இத்தனை நாளாக யாரும் இல்லை யாரும் இல்லை அனாதைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா, அதுக்கான ஒரு பதிலாக தான் இவங்களை நான் உனக்கு என் அம்மான்னு சொல்லி காட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறதும், அதுக்கப்புறம் பின்னாடி நின்றுட்டு இருக்காங்க தாட்சாயினி. ஏன்னா SSK காலையிலே வேகமாக கார் எடுத்துகிட்டு அந்த கௌதம் கிட்ட சண்டை போட்டுட்டு, அதாவது ஃபோனில் பேசிட்டு போனாரா, எங்கே போயிருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பரபரப்பாக வந்தவங்க திடீர்னு கோவிலில் நின்றது பார்த்துட்டு, என்னடா இந்த SSK கோவிலுக்கெல்லாம் வராரு, இவர் நம்ம இல்லாமல் தனியெல்லாம் வரமாட்டாரே, அப்படியே வர்றது இருந்தாலும் எனக்கு ஆஃபீஸ் இருக்குது மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிடுவார், இன்றைக்கி என்ன தனியாக வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் பின்னாடியே வந்தாங்க. பின்னாடி வந்தவங்க எல்லாத்தையும் கேட்டுடுறாங்க. ஆடா பாவி, இவ்வளோ நாளாக இங்கே நடந்த பிரச்சனைக்கெல்லாம் நீ தான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் ரேவதி வந்து அவங்க என் வாழ்க்கைக்கு கெடுத்தவன் இவன் தான் சொன்னதுமே இந்த தாட்சாயணிக்கு புரிஞ்சிச்சு. அப்போ நீ தான் ரேவதியோட வாழ்க்கையை கெடுத்ததானதும் ஐயோ இவனா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருது. கௌதம் இவன் தான் இந்த ரேவதியை வந்து சின்ன வயசில் கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கி அவங்கள நடுத்தெருவில் நிறுத்தந்து, அதுவும் இல்லாமல் என்கிட்ட அவங்க ஹெல்ப்புன்னு கேட்டப்போ என்னால் எதுவும் செய்யாமல் இருக்க முடியல. இப்போ எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு. டேய் SSK, நான் எத்தனை வாட்டி உங்ககிட்ட கேட்டேன், என்கிட்ட ஏதாச்சும் மறைக்கிறியா மறைக்கிறியா மறைக்கிறியான்னு சொல்லிட்டு. ஆனால் நீ ஏதோ பெரிய உத்தம புத்திரன் அப்படின்ற மாதிரி எதையுமே மறைக்காத மாதிரி சீனப்பட்ட. ஆனால் கடைசியில் இவ்வளோ பெரிய விஷயத்தைய ஏமாத்திருக்க என்கிட்ட இருந்து மறைச்சி உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கோவத்தில் பயங்கரமான டென்ஷனில் இருக்காங்க. அதனால் வீட்டுக்கு வா உன்னை கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கார் எடுத்துகிட்டு போனவங்க ஐயோ வீட்டுக்கு போனால் நம்மளை சும்மா விட மாட்டாளே, என்ன பண்ண போகிறாளோ தெரியலையோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் நின்றுட்டு இருக்க. அந்த நேரத்துக்கு SSK உள்ளே வர, SSK நான் எத்தனை வாட்டி கேட்டேன் என்கிட்ட நான் பதில சொல்லு, உண்மையை சொல்லு, என்கிட்ட ஏதாச்சும் மறைக்கிறீங்களான்ட்டு ஒரு வார்த்தை கூட பேசாமல், ஆனால் கடைசியில் உனக்கு இவ்வளோ பெரிய பையன் இருக்குது, அது வரைக்கும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி, அது எத்தனை வருஷம், அவனுக்கே 30 வயசு ஆகும், இத்தனை வருஷமாக அவன் என்னை ஏமாத்திருந்ததுக்கு அப்படின்னா நீ அந்த ரேவதி கூட பழகி அவளை கர்ப்பமாக்கி அவளை கை கழுவி விட்டுட்டு பணத்துக்காக என்னை வந்து கல்யாணம் பண்ணியிருக்க, கரெக்டாக? இதுதான் உண்மை. எதுக்காக இப்படி பண்ண, ஒழுங்கு மரியாதை சொல்லணும், என்ன தாட்சாயணி பண்ணுற, இந்த உலகத்தில் பணம் தான் பணம் தான் எல்லாமே, பணம் இல்லைன்னா ஒரு பணம் கூட வாயை திறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே, பணத்துக்கு கூட மரியாதை இல்லைன்னுவாங்களே, அந்த மாதிரி தான். அந்த மாதிரி சூழ்நிலை இருந்து எனக்கு இன்ன வந்து பார்த்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. முக்கியமாக அவங்க அப்பா வந்து சொத்து பத்து ஆஸ்தி அந்தஸ்து எல்லாத்தையும் என் பேரில் எழுதி வச்சிடறேன், என் பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கோன்னு சொன்னாங்க. நீ மட்டும் நான் யோக்கியமாக எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுட்டு எல்லாரையும் அடிச்சுட்டு மிரட்டிட்டு ரொம்பவே ரூடாக இருந்து இல்லையா, என்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு பொண்ணாகவே இருக்குது, அதனால தான் உன்னை நல்லபடியாக திருத்தணும் அப்படின்ற ஒரு வைராக்கியம் எனக்கு இருக்குது. அதனால தான் நான் இவ்வளோ நாளாக பல்ல கடிச்சிருந்தேனே தவிர மற்றபடி உன் மேலே ஆசைப்பட்டு இல்லைன்னு தான். அப்படின்னா உனக்கு ஆஸ்திக்கு ஒருத்தி அந்தஸ்துக்கு ஒருத்தியா, அப்போ நான் உன்னுடைய மனைவி இல்லை, நீ பணத்துக்காக தான் என்னை கல்யாணம் பண்ணியிருக்க, நீ சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு நெத்தியில் எடுத்து கண்ணை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சு நின்றுக்கிறாங்க இந்த SSK. ஏன்னா இப்போ நம்ம சாவ போகிறோமே அப்படின்றது இந்த இதில் கஷ்டத்தில். அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.